வணக்கம் நண்பர்களே. உதவும் குணத்தால் உள்ளத்தில் இடம் பிடிக்கக்கூடியங்க தான் இந்த மேச ராசி அன்பர்கள். இந்த மேச ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எவ்வாறு அமைய போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைகளும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய Tamil Pesu சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறதா இருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மேசராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. சரி வாங்க, நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டுருக்கிறார் jothidar பவன் நம்பூதிரி. மேலே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு சொல்யூஷன் வழங்குவார். சரி, நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்கள் கிரகநிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்க இருக்கும் அப்படின்னா, இந்த வார தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் சகஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். தன அதிபதி சுக்கிரன் நீச்சம் பெற்றிருந்தாலும் குருவின் பார்வை மற்றும் பரிவர்த்தனை கிரகங்களின் சேர்க்கை ஆகியவற்றெல்லாம் இந்த வாரத்தில் நடக்க இருக்கிறதுனால நல்ல ஒரு யோகமான வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொருளாதாரம் படிப்படியாக உயர இருக்கு. குடும்பத்திலையும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உடல் ஆரோக்கியத்தில் கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண் சம்பந்தமான பிரச்சனைகளோ அல்லது நோய் எதிர்ப்பு சக்தி குறைவுனால ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இதனால் வரையிலும் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உத்தியோகத்தில் கூட ஒரு சிலருக்கு மேல் அதிகாரிகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் இடையூறுகள் இருந்திருக்கும். அது எல்லாமே உங்களுக்கு இனி சாதகமாக அமைய போகுது இந்த வாரத்தில். தொழிலில் கூட நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களோட யாரெல்லாம் எதிராக செயல்பட்டாங்களோ அவங்கெல்லாம் வந்து உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. ஏன்னா லாபஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரக இயக்கத்தில் இருக்கிறதுனால ஒரு சில சமயம் பண தட்டுப்பாடு அப்பப்போ ஏற்படும். அது எல்லாமே படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. அந்த பண தட்டுப்பாடை கூட நீங்கள் உங்களுடைய புத்திசாலித்தனமும் உங்களுடைய உழைப்பும் இருந்தது அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் உங்களால் வர முடியும். இந்த சனி பகவான் வக்ரக நிலையில் இருக்கிறதுனால, அதுவும் கும்பராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் இந்த வாரம் முழுவதுமே வக்ரக இயக்கத்தில் இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 10, 11 இடத்திற்கு அதிபதியானவர் இந்த சனி பகவான். தொழில் ஸ்தானத்தில் வக்ரக இயக்கத்தில் இருக்கிறது. தொழிலில் கூட்டாளிகளும் கொஞ்சம் கவனமாக இருங்க.
கூட்டு தொழில் செய்கிறவங்களாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு. அதே மாதிரி கூட்டாளிகள் ஒரு சில இடத்துல ஏமாற்றுவதற்கான ஒரு சூழ்நிலையும் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும். முக்கிய பொறுப்புகளை மற்றவர்களை நம்பி இந்த டைமு நீங்கள் ஒப்படைக்க வேண்டாம். முடிந்த அளவுக்கு உங்களுடைய வேலையை கரெக்டாக நீங்களே செய்திருங்க. நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். அடுத்தவங்களை நம்பி இந்த டைமு பொறுப்புகளை, முக்கிய பொறுப்புகளை ஒப்படைக்காமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி இந்த மேசராசி அன்பர்களுக்கு வெளியில் எங்கேயாவது பயணம் செல்லலாம் அப்படின்னு ஒரு பிளான் போட்டு வச்சுருந்துருப்பீங்க. அதிலெல்லாம் சின்ன சின்ன தடை ஏற்பட்டாலும் எதிர்பாராத சில பயணங்கள் உங்களை தேடி வர இருக்குது. அந்த பயணங்கள் மூலிமா லாபம் உங்களுக்கு கிடைக்க இருக்குது. அந்த பயணத்தின் மூலிமா யாராவது ஒரு முக்கிய விஐபியை சந்திப்பீங்க. அதன் மூலியமாகவும் நல்ல ஒரு ஆதாயம் நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் கன்னி ராசியில் புதன் உச்சம் பெற்றிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 3, 6 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் புதன். ஜீவஸ்தானத்தில் அவர் உச்சம் பெறுவது இந்த நேரம் உங்களுக்கு யோகமான நேரம் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு முன்னேற்றம் நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. தொழிலில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்த வரையிலும் உயர் அதிகாரிகளால சின்ன சின்ன சலுகைகள் இந்த டைமு உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்துலேயும் கூட நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் நீங்கள் இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அண்ணன் தம்பிகளில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அப்பப்போ ஏற்படும். பெரிதாக எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசுங்க, கண்டிப்பாக எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அடுத்தவர்களை நம்பி இந்த டைமில் உங்களுடைய உறவுகள் வகையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. முடிந்த அளவுக்கு அடுத்தவர்கள் சொல்வதெல்லாம் கேட்காம நீங்களே செயல்படுறது ரொம்பவும் நல்லது. இது நாள் வரையும் பல முறை பஞ்சாயத்து செய்து முடிவுக்கு வராத ஒரு பாக பிரிவினை கூட இந்த டைமு முடிவுக்கு வர இருக்குது. அதுவும் உங்களுக்கு சாதகமாக அமையிருக்கு. தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்க ரொம்ப தாமதமாக தடைகளும் நிறைய பிரச்சனைகளும் இருந்திருக்கும். ஆனால் இந்த டைமு நீங்கள் கேட்ட இடத்துல கடன் உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்துவீங்க. தொழிலை விரிவுபடுத்துறதுனால நல்ல ஒரு லாபத்தையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். துலா ராசியில் சுக்கிரன் செல்ல இருக்கிறார். அது சுக்கிரனுக்கு சொந்த வீடாகும். சப்தமஸ்தானத்தில் சுக்கிரன் பலம் பெற்றிருக்கும் இந்த நேரம் உங்களுக்கு ஒரு பொன்னான நேரம் அப்படின்னே சொல்லலாம் இந்த மேசராசி அன்பர்களுக்கு. அதே மாதிரி புதிய முயற்சியில் இந்த டைமு நீங்கள் ஈடுபட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். புதிதாக தொழில் தொடங்குறது, புதிதாக ஏதாவது நிலம் வாங்குறது அல்லது வீடு கட்டுறது, இந்த மாதிரி செயலெல்லாம் நீங்கள் ஈடுபட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு தடை இல்லாமல் நடைபெறும். பொன் பொருள் சேர்க்கையெல்லாம் இருக்குது. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்குவதற்கான யோகம்லாம் இந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். அதே மாதிரி வரன் தேடிட்டு இருக்கிறவங்களா இருந்தது அப்படின்னா வரன் தேடிட்டு இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்குமே மகிழ்ச்சி தரும் வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த டைமில் நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு வரன் அமையும். வரன் தேடிட்டு இருக்கீங்க, கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய இல்லத்துலேயும் ஏதாவது ஒரு சுப காரியம் நடைபெறத்துக்கான வழி பிறக்கும். இதுனா வரைக்கும் சின்ன சின்ன தடைகள் இருந்திருக்கும். நீங்கள் ஒன்று முயற்சி பண்ணிட்டு இருந்திருப்பீங்க, அதில் ஒரு சாதகமான பலனே இந்த டைமு கிடைச்சிருக்காது. ஆனால் இந்த டைமு நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். படித்து முடித்துட்டு வேலை இல்லையே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு இந்த டைமும் வேலைக்காக விண்ணப்பிங்க அல்லது வேலைக்காக கொஞ்சம் முயற்சி செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது உங்களுக்கு அமைந்திருக்கு. முயற்சி செய்யுங்க. முயற்சி செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கை துணை வழியிலையும் நல்ல ஒரு ஆதாயம் நிறைந்த வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. வேலையை தவிர மற்ற உதிரி வருமானங்களும் இந்த டைமு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வேலை மட்டுமல்ல, வேறு வழியிலையும் புரோக்கர் அல்லது உதிரி வருமானங்கள் ஏதாவது ஒன்று உங்களை தேடி வர இருக்குது. அடகு வைத்த நகையை கூட இந்த டைமு நீங்கள் மீட்டுருவீங்க. அதே மாதிரி ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க இந்த மேசராசி அன்பர்கள். இந்த மேசராசி அன்பர்களுக்கு துலா ராசிக்கு புதன் செல்ல இருக்கிறார். அங்கு சுக்கிரனோடு இணைவது புத ஆதித்ய யோகமும் வருகின்ற வாரத்தில் ஏற்பட போகுது. எனவே பொருளாதார நிலை படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். புதிய தொழில் தொடங்குவதற்கான முயற்சியெல்லாம் ஈடுபட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். இந்த டைமு எந்த ஒரு தடையும் ஏற்படாது. இந்த டைமு முயற்சி பண்ணுங்கள். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் உயர் அதிகாரிகளோட ஆதரவும் இந்த டைமு கிடைக்கும். தேவையான சலுகைகள் அனைத்துமே இந்த டைமு உங்களுக்கு கிடைக்கும். ராசி அன்பர்களுக்கெல்லாம் வெளிநாட்டில் இருந்து ரொம்ப நாளாக விண்ணப்பித்துட்டு காத்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. வேலை கிடைக்குமா, அல்லது வெளிநாட்டில் நம்ம ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் வெளிநாட்டிலேருந்து நமக்கு அந்த ஆர்டர் கிடைக்குமா கிடைக்குமா அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் இந்த டைமு திடீர்னு ஆச்சரியப்படுத்துகிற மாதிரி அதெல்லாம் சாதகமாக உங்களுக்கு முடிய போகுது. நீங்கள் எடுத்த முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக தான் அமைய போகுது. பொது வாழ்வில் இருக்கிறவங்க, அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு செல்வாக்கு நிறைந்த வாரமாக அமைந்திருக்கு. உங்களுடைய மேல் அதிகாரிகளோட பாராட்டும் இப்போ உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய தொண்டர்களும் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. வியாபாரம் தொழில் செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய சக வியாபாரிகளும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. அதனால் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் உயர் அதிகாரிகளோட ஆதரவு பரிபூரணமாக கிடைக்கும். கலைத்துறையை சேர்ந்த அன்பர்களுக்கு இது ஒரு சாதகமான நேரம் அப்படின்னே சொல்லலாம். மாணவ மாணவிகளை பொறுத்தவரையிலும் இந்த டைமு உங்களுடைய பெற்றோருடைய ஆலோசனையும் உங்களுடைய ஆசிரியரோட ஆலோசனையும் கேட்பீங்க. அவங்களுடைய ஆதரவு உங்களுக்கு பரிபூரணமாக இந்த டைமு கிடைக்கும். அதனால் அவங்களுடைய பேச்சை கேட்டு நீங்கள் படிக்கிறதுனால நல்ல ஒரு மதிப்பெண்ணை நீங்கள் இந்த டைமு எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்தவரையிலும் பொறுப்பு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். வீட்லேயும் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறுவதற்கான யோகமெல்லாம் இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் நடைபெறும். அதே மாதிரி வீட்டில் ஏதாவது சுப நிகழ்ச்சி சம்பந்தமான ஒரு பேச்சுவார்த்தையாவது இந்த வாரத்தில் நடைபெறுவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமையும். அதே மாதிரி மேசராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 27, 28, அக்டோபர் 9 ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு நீங்கள் தொடர்ந்து வாராகி அம்மனை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு இதை ஒன்று மட்டும் செய்து பாருங்கள், நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு பலன் கிடைக்கும். நீங்களும் நம்பிக்கையோடு வேண்டிட்டு இப்படி செய்து பாருங்கள், நிச்சயமாக சாதகமான பலன் கிடைக்கும். Thank you.